ஒரு மக்கள் திரள் தமிழகத்தில் இருக்கு.
புதுசா ஒரு ஆளை பார்ப்போமே.
நம்ம வேண்டாம், திமுகவும் வேண்டாம், எனக்கு அண்ணா திமுகவும் வேண்டாம், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில உரிய மட்டைகள் தான். ரெண்டு பேரும் கொள்ளடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை மாறி மாறி சூறையாடி இருக்காங்க, எங்களுக்கு ரெண்டு பேரும் வேணாம் அப்படின்ற ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. ஆனா அவங்க என்ன ஆவாங்கன்னா, லாஸ்ட் மினிட்ல பல்ல கடிச்சுக்கிட்டு திமுக ஆட்சியில இருந்தா அண்ணா திமுகவும், அண்ணா திமுக ஆட்சியில இருந்தா திமுக மாத்தி குத்திடுவாங்க, ஒரு சேஞ்ச் வரணும்ட்டு. இந்த முறை அவங்களுக்கு ஒரு சாலிடா ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது, விஜய் வந்திருக்குது. இது கமலுக்கு விஜயகாந்துக்கெல்லாம் இல்லாத ஒரு செல்வாக்கு விஜய் கிட்ட இருக்கு. விஜய்க்கு உண்மையிலேயே ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு, மறந்துடாதீங்க. 5 பேர்ல ஒருத்தன் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்றான். நான் வந்து என்னோட அனுபவத்துல சொல்றேன், எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாம, எந்த விதமான ஒரு பர்சனல் அஜெண்டா இல்லாம நான் சத்தியமா சொல்றேன். அதாவது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்னை ஆச்சரியப்பட வைக்குது. சரி, ஒரு வருஷம் இருக்குது, இது அப்படியே பூத்துக்கு கொண்டு வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். பட் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கள யதார்த்தம் என்பது 5 ஓட்டுல ஒரு ஓட்டு அவருக்கு போகுது. அவர் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர் ஓட்டையும் அவர் பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்றாரு. ரெண்டு பேரும் உண்மையிலேயே பயப்படுறாங்க, அவர் எந்த அளவுக்கு தங்களை டிஸ்டர்ப் பண்ண போறாருன்றது அவங்களுக்கு ஒரு கவலை.
விஜயகாந்தை விட கமலஹாசனை விட வித்தியாசமா பாக்குறீங்க.
கமல் விஜய் எல்லாம் விஜய் கிட்ட நெருங்கவே முடியாது, என்னால உறுதியா சொல்றேன்.
விஜயகாந்த் கூட
இன்க்ளூடிங் விஜயகாந்த் நான் உறுதியா சொல்வேன்.
அவர் ஒரு பெரிய ஃபயரை கிரியேட் பண்ணாருங்க சார்.
அதெல்லாம் ஃபயர்லாம் இது முன்னால் அது ஒண்ணுமே கிடையாது. இது வந்து ஃபயர்ல ஃபயருக்கு மேல இது. விஜயோட மக்கள் ஆதரவு என்னை உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்குது. நான் சீரியஸா சொல்றேன், மக்கள் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் பேஸ்ன்றது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்குது. எஸ்பெஷலி பெண்கள் மத்தியில, அனைத்து தரப்பு வயது பெண்கள் மத்தியில, இன்க்ளூடிங் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் மத்தியிலுமே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.